இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இதனால் இந்த வேளையில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இதை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவருடைய விசுவாசம் நிச்சயமாய் வருவதாக. அப்படி விசுவாசித்தா என்ன நடக்கும்னு சொல்லி இங்கே ஒரு வசனம் இருக்கிறத பார்க்க முடிகிறது. யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம், நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய். அல்லேலூயா. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. நம்மளை பார்த்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அவருடைய மகிமையை நம்ம காணணும்னா முதல்ல நம்ம விசுவாசிக்கணும், நம்ம உள்ளத்தில் விசுவாசிக்கணும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இதை செய்வார், நம்ம வாழ்க்கையில் இதை செஞ்சு அற்புதம் நடத்துவாருன்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கப்படும் பொழுது அவருடைய மகிமையை நம்ம கண்டு கொள்வது கண்டு கொள்ள முடியும். இது எங்கே நடக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது, லாசரு மரித்து ஒரு நான்கு நாள் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லும்போது தான் இயேசு அவங்கள நோக்கி சொன்ன இந்த வார்த்தை, நீ விசுவாசிச்சா தேவனுடைய மகிமையை காண்பாய் சொல்லி. அது யாரை பார்த்து? மார்த்தாளை பார்த்து சொன்னாங்க. இப்போ நம்மளை பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை வந்திருக்கிறது, நீங்கள் விசுவாசிச்சினாக்கா தேவனுடைய மகிமையை காண்பாய். நீங்கள் கேட்குற யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு கவலையோடு கலக்கத்தோடு நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கலாம். இது நடக்குமா, இது வாய்க்காதான்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை அழகாக உங்களிடத்துல வந்து கொண்டிருக்கிறது. நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமேன். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை இல்லையா, கர்த்தரை நீங்கள் விசுவாசித்து பாருங்க, அவருடைய மகிமை வெளிப்படுவதை காண்பீங்க. வேலை இல்லாமல் இருக்கிறீங்களா, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை ஏதோ ஒரு கவலையோடு இருந்து கொண்டிருக்கிறீங்களா, நீங்கள் இந்த நாளில் விசுவாசித்து இந்த வார்த்தையை ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தருடைய மகிமையை காண்பதை பார்க்க முடியும். அப்படியே ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பே நல்ல தகப்பனே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு நன்றி. இந்த நாளில் நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. இந்த நாளில் பெரிய காரியங்களை செய்வதனால உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆமென். நாங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், அற்புதங்கள் அதிசயங்களை காணப்பண்ணும் இயேசுவின் நாமத்தினால். நிச்சயமாகவே இந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் நம்மளை அற்புதம் செய்வார். நீங்கள் விசுவாசிச்சு பாருங்க, நிச்சயம் நடக்கும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.